சுமார் நான்காயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே இந்தியாவில் வாழ்ந்த மக்கள் ஒரு நாகரிகமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கறதோட சான்று தான் சிந்து சமவெளி நாகரிகம். ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே பல்வேறு காரணங்களால் மண்ணில் புதையுண்டு அழிந்து போனது இந்த நாகரிகம். ஆனா இந்தியாவிலும் இப்படி ஒரு அதிநவீன நாகரிகம் இருந்திருக்கு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல ஜான் வில்லியம் அப்படிங்கிற ரெண்டு பிரிட்டிஷ் இன்ஜினியர்ஸோட மேற்பார்வையில ஹரப்பா அப்படிங்கிற பிளேஸ்ல ரயில்வே லைன் போடக்கூடிய வேலை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு சில செங்கற்கள் தேவைப்பட்டுச்சு. உடனே வேலையாட்கள் பக்கத்துல இருந்த மேட்டில இருந்து சில செங்கற்களை எடுத்துட்டு வராங்க. அந்த செங்கற்கள் மிக பழமையானதாகவும் சுட்ட செங்கற்களாகவும் இருந்தன. ஆனா அந்த இன்ஜினியர்ஸ்க்கு இந்த கற்கள் ஒரு நாகரிகத்தோட சுவடு அப்படிங்கிறது தெரியாமலேயே ரயில்வே கட்டுமானத்துக்கு யூஸ் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல தொல்பொருள் ஆய்வாளரான அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பால இருக்கக்கூடிய மக்கள் கட்டுமானத்திற்காக பக்கத்து மலையிலிருந்து சுட்ட செங்கற்களை எடுத்துட்டு வராங்க அப்படின்னு கேள்விப்படுறாரு. உடனே ஒரு சின்ன அகழ்வாராய்ச்சியை ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா அதுல அவருக்கு ஒரு சீல் மட்டும் கிடைக்குது. ஆனா அலெக்சாண்டர் அந்த சீலை முகலாயர் காலத்து ஏதாவது நாணயமா இருக்கலாம் அப்படின்னு விட்டுறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்தியாவோட தொல்பொருள் ஆய்வாளரான தயாராம் சாஹ்னி ஹரப்பா அப்படிங்கிற பிளேஸை செலக்ட் பண்ணி முறையான அகழ்வாராய்ச்சியை ஸ்டார்ட் பண்ணாரு. அப்பதான் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி இந்த உலகுக்கு தெரிய வந்தது.